கேட்ரிங் ஸ்டைலில் பீன்ஸ் பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த சைடிஷ் வச்சு எந்த குழம்பு வேணாலும் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம், நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வாங்க அந்த சூப்பரான டேஸ்டான கேட்ரிங் ஸ்டைலில் பீன்ஸ் பொரியல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கரலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு 2லேருந்து 3 கிட்ட மிளகாய் வத்தல், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிச்சு விட்டுக்கரலாம். நம்ம போட்ட கடுகு உளுந்து இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதில் ஒரு கொத்து அளவு கிட்ட கருவேப்பிலை சேர்த்துக்கரலாம். அடுத்ததாக பொடிசாக கட் பண்ண பச்சை மிளகா, பொடிசாக கட் பண்ண ஒரு மீடியம் சைஸ் அளவு பெரிய வெங்காயம், இது எல்லாத்தையும் போட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதக்கி விடும் போதே ஒரு 2 பல் கிட்ட பூண்டு எடுத்து இடித்து போட்டுக்கோங்க. இதோட வாசனையே அந்த பொரியலுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ பாருங்க, நம்ம போட்ட வெங்காயம் நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. பொரியலை பொறுத்தவரை வெங்காயம் நல்லா வதங்கணும் அப்படிங்கிறது இல்லை, கண்ணாடி பதத்துக்கு வந்தாலே போதும். அடுத்ததா இதில் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பீன்ஸ் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதில் போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட அந்த எண்ணெயிலே சுருள சுருள வதக்கி விட்டுக்கரலாம். நம்ம போட்ட பீன்ஸோட பச்சை வாசனையெல்லாம் போன பிறகு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சிருக்கேன். அதை எடுத்து இதில் சேர்த்துக்கரலாம். அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிருங்க. இது நல்லா வெந்து வரட்டும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பாருங்க, சூப்பராக நம்ம போட்ட பீன்ஸ் சுருள சுருள வதங்கி அதுலேருந்து தண்ணி எல்லாம் நல்லா வத்திட்டு வெந்துட்டு வந்துருச்சு. இந்த டைமில் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக இதில் ஒரு சின்ன மூடி தேங்காய் எடுத்து துருவி வச்சிருக்கேன். அதையும் இதில் போட்டு அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா உதிரி உதிரியாக நமக்கு நல்லா ஃப்ரை ஆகி வரணும். அப்போ தான் இந்த பொரியல் சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பரான டேஸ்ட் இல்லை, பக்காவான கேட்ரிங் ஸ்டைலில் நமக்கு பீன்ஸ் பொரியல் ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.